அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் டிரம்ப் சொல்லார், இரு இனங்கள்தான், ஆணினம் பெண்ணினம், மூன்றாம் பாலினத்திற்கு இங்கே இடமே இல்லை என்று சொன்னார். அதை நான் ஆதரிக்க மாட்டேன், ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றார். அது அவருடைய கூற்றுதான். உண்மையிலும் அப்படித்தான். உலகெங்கிலும் ஆணும் பெண்ணும் தான் இருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த இரு பாலினர்கள் தான். மூன்றாம் பாலினத்துக்கு வழியே இல்லை. ஏதாவது ஒன்றிரண்டு யாராவது இருக்கலாம். அவர்களெல்லாம் அது மூன்றாம் பாலினமாக அவர்கள் சொல்வார்கள். ஆனால் அவர்கள் பெருமையாக, அதாவது அதிகமாக யாரும் இல்லை. ஆணும் பெண்ணும் தான் என்று. இது எதற்காக ஆணும் பெண்ணும்? எல்லா உயிரினத்திலுமே ஆண் பெண் என்று இரு இனம் இருக்கிறது. எதற்காக என்றால் இந்த இனத்தை பெருக்குவதற்காக. பிள்ளைகளை பெற வேண்டும், ஒரு குடும்பத்தை கொண்டாட வேண்டும், இப்படித்தான் எல்லோரும் வாழ வேண்டும். இரு பாலினம் இருந்தால்தான் இந்த உலகமே இயங்கும். இல்லை என்றால் ஒன்றாகவே, அதாவது வெறும் மரத்தை வைத்து கொண்டால் அது மரமோடு இறந்துவிடும். அது கனி தர வேண்டும், பழம் தர வேண்டும், அதனால் பறவைகள் பெற வேண்டும், கனிகள் எல்லோரும் அருந்த வேண்டும். எப்படித்தான் உலகமே இரு பாலினமாக இருக்கிறது. ஒற்றை பாலினத்தை யாரும் ஆதரிப்பதில்லை. மூன்றாம் பாலினத்திற்கு இங்கே இடமே கிடையாது. எனவே அமெரிக்க அதிபர் சொன்னது போல இரண்டு பாலினம்தான், ஆண் பெண் என்றுதான். உயிரினங்கள் அனைத்திலுமே ஆண் பெண் இரண்டு தான் இருக்கிறது. எனவே நாம் ஒரு குடும்பத்தோடு வாழ்வோம், ஆணும் பெண்ணுடன் இணைந்து வாழ்வோம். யோனிலிங்கத்தை எதுவென்று நாம் தெரிந்து கொள்வோம். அதுதான் இந்த பதிவின் நோக்கமே.